இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
கேரளாவில இருந்து ஷீலாவதி என்கிறவங்க எழுதியிருக்காங்க. அவங்க தம்பி மகனுக்கு வீசிங் பிரச்சனையா. பொதுவாக கேரளா எப்போதுமே கொஞ்சம் குளிராத்தே இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவானா. ஒரு நாள் எல்லாம் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டானா, கிரிட்டிக்கல் ஆயிட்டானா. என்ன பண்ணியிருக்காங்க, எப்பயுமே நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சியை வெள்ளிக்கிழமை தோறும் காலைல எட்டே மணிக்கு நம்பிக்கை டிவியில் பார்ப்பாங்களாம். சரி, அம்மாவுக்கு ஃபோன் அடித்து ஜெபம் பண்ணுவோம், ஏன்னா ஐசியூவில் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கான் தம்பி மகன் சொல்லி அவங்ககிட்ட ஜெபம் பண்ணுவோன்னு ஃபோன் பண்ணி ஜெபிச்சாங்களாம். எலிசபெத் அம்மா ஐசியூ ரூமுக்குள்ளே இருக்கிற அந்த லீயா என்கிற குழந்தை மேலே வல்லமை இறங்கட்டும், இப்போதே சுகம் உண்டாகட்டும், இப்போதே நிரந்தர விடுதலை உண்டாகட்டும், ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுங்கன்னு ஜெபம் பண்ணாங்க. கத்தர் ஜெபத்தை கேட்டு அந்த நாளே வெளியே வார்டுக்கு கொண்டு வரப்பட்டான். கத்தர் பூர்ண சுகத்தை கொடுத்தார். இப்போ ஸ்கூலுக்கு போறான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான். தேவ மனுஷனாகிய மோசே அவருடைய உள்ளத்தின் ஏக்கத்தை ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்துகிறார். ஆண்டவரே, நான் உம்மை அறியணும் ஐயா, உம்முடைய வழியை நான் அறிந்து கொள்ளணும் அப்பா, உம்முடைய கிருபையை நான் அறியணும்பா, உம்முடைய மகிமையை நான் காணணும். அவருடைய ஏக்கம், தேவ பிள்ளையாகிய மோசேயினுடைய ஏக்கம் அந்த ஏக்கமாய் காணப்பட்டது. ஆண்டவரே, நான் உம்மை அறியணும்பா, வானத்திற்கும் பூமிக்கும் உரிய தெய்வம் உம்மை அறியணும், எங்களை சிருஷ்டித்த உம்மை அறியணும்பா. அவரை பற்றிய அறிவு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நமக்குள்ள பெருக ஆரம்பிக்கணும். அதனாலதான் யோவான்ல பார்க்கிறோம், என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கிறது அப்படின்னு அப்பா சொன்னார். நாம் அவருடைய ஆடுகள், அவர் நம்முடைய மேய்ப்பர். நாம் அவரை அறிந்திருக்கணும். அவரை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளதான் அவருடைய சத்தத்தை அறிந்து கொள்ள அவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்ற முடியும். இந்த பூமியில நம்ம வாழும் வாழ்நாட்கள்ல நம்முடைய ஏக்கமெல்லாம் இதே நோக்கமாய் காணப்படணும். ஆண்டவரே, நான் உம்மை அறியணும், உம்முடைய வழியை அறியணும், உம்முடைய கிருபையை நான் அறியணும்பா, உம்முடைய மகிமையை நான் காணணும்பா. இதுவே நம்முடைய ஏக்கமாய் காணப்படணும்.
தேவ மனுஷனாகிய மோசே இதே ஏக்கத்தோட காணப்பட்டார். இதே ஏக்கம்தான், இதே ஏக்கத்துல கேட்கும் போதுதான் ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல, எப்பா என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்பா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா கேள்விக்கும் ஒரே ஆன்சர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்பா. அடுத்து சொல்லுகிறார், என் தயை உனக்கு முன்பாக செல்லும்பா, என் கிருபை உனக்கு முன்பாக செல்லும்பா, என் மகிமை உனக்கு முன்பாக செல்லும்பான்னு ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளாகிய நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அப்பா சொல்லுகிற வார்த்தை, நான் உன் கூட இருக்கிறேன்பா, நான் உன் கூட இருக்கிறேன், என் சமூகம் உனக்கு முன்பாக எப்பொழுதும் செல்லும். நன்றாய் கவனிங்க, ஒரு நாள் தேவ சமூகத்தை விட்டு ஓடக்கூடாது. யோனா என்ற தேவ மனுஷனை நம்ம பார்க்கிறோம். அவருக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார், சொல்லிட்டார், எப்பா நீ நினிவேக்கு போப்பா, நினிவேல நான் என்ன வார்த்தையை போடுறேனோ அதே வார்த்தையை நீ பிரசங்கிக்கணும். யோனாவை பார்த்து ஆண்டவர் பேசினார். ஆனால் அவரோ அவருடைய சமூகத்தை விட்டு ஓடி விலகி ஓடினார். அவர் சமூகத்தை விலகி ஓடினார், சமூகத்திற்கு விலகி ஓடினார் என்று வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். ஒரு நாளும் தேவ சமூகத்தை விலகி, அவருடைய சமூகத்தை விட்டு விலகி கடந்து போகக்கூடாது. அவருடைய சமூகம் எப்போதும் நமக்கு முன்பாக காணப்படணும். ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திரிச்சு பார்க்கும் போதே அப்பாவுடைய முகத்துல தான் முழிக்கணும், அவருடைய பிரசன்னத்துல தான் நிக்கணும். இந்த பிரசன்னத்தோட வாழ்ந்து பாருங்க, உங்க வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கையாய் மாறும். விழுந்து விழுந்து எந்திரிக்கிற வாழ்க்கையாய் வராது. அனலும் இல்லாம குளிரும் இல்லாத வாழ்க்கை வராது. ஒரு அனலுள்ள வாழ்க்கை வரும். அவருடைய சமூகம் எப்போதும் உங்களுக்கு முன்பாக காணப்படணும். மோசே ஜெபித்த ஜெபங்களுக்கெல்லாம் அப்பா கொடுக்கிற பதில் அதுதான், என் தயை உனக்கு முன்பாக செல்லும்பா, என் மகிமை உனக்கு முன்பாக செல்லும்பா, என் கிருபை உனக்கு முன்பாக காணப்படும். அவர் கொடுக்கிற ஆன்சர் பூரா அதுதான். நன்றாய் கவனிங்க, இந்த வேத வசனத்தின் ரகசியம் என்ன? அப்பா சொல்லுகிறா, என் வழியை அறிந்து கொள்ளணுமா? நான் உன் கூட வருவேன், என் சமூகம் உனக்கு முன்பாக சொல்லும். நீங்க இன்னைக்கு வேலை பார்க்கலாம், எனக்கு ஒரு வழியும் தெரியல. நல்லா கவனிங்க, ஆண்டவருடைய வழி எப்படிப்பட்டது தெரியுமா? அது ஒரு ரகசியம். தேவ பிள்ளைங்க அவரோடு கூட பேசி உறவாடும் போது, அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும் போது எல்லா கோணலானவைகளையும் நேராக்குவார். இன்னைக்கு நீங்க ஒரு காரியம், ஒரு பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, பிசினஸ்ல பூரா போராட்டமாய் காணப்படுகிறதா?
ஆண்டவரோட சமூகத்துல காத்திருந்து அப்பாட்ட கேளுங்க, அப்பா உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக வரணும்ப்பா, நீங்க என் கூட இருக்கணும், எங்களுடைய பிசினஸை நீங்க ஆளுகை செய்யணும், என் குடும்பத்தை நீங்க ஆளுகை செய்யணும்னு அவருடைய ஆளுகைக்குள்ள நீங்க ஒப்பு கொடுங்க. நீங்களா மாம்சத்தின்படி உங்க சிந்தனையின்படி உங்க யோசனையின்படி ஓட ஆரம்பித்தீங்கன்னா, அதனாலதான் நிறைய பிரேக் வரும்போது, நிறைய தடைகள் வரும்போது உங்களால எழுந்து மறுபடியும் நடக்க முடியல, மறுபடியும் ஓட முடியல. ஆண்டவருடைய பலனால நிரப்பப்படணும். அவர் சமூகத்துல காத்திருங்க. மோசே அதான் சொல்றார், உம்முடைய சமூகம் எங்களோட கூட வராம போனா எங்களை இவ்விடத்துல இருந்து கொண்டு போகாதீங்கப்பா அப்படின்னு மோசே சொல்லுகிறார். இந்த பழக்கம் நமக்கு வேணுங்க. ஆண்டவரே, நான் எதை செய்தாலும் உம்முடைய சித்தப்படி செய்யணும், நீங்க எங்க கூட எப்பவும் இருக்கணும், எங்க குடும்பத்தை நீங்க ஆளுகை செய்யணும், எங்க கையின் பிரயாசத்தை நீங்க ஆளுகை செய்யணும், எங்க வாழ்க்கையை நீங்க ஆளுகை செய்யணும்ப்பா. நான் இந்த பிசினஸ் செய்யறேன், இந்த பிசினஸை நீங்க ஆளுகை செய்யணும்ப்பா. நான் இந்த ஒரு சின்ன கடை நடத்துறேன், இந்த சின்ன வியாபாரம் நடத்துறேன், இந்த சின்ன தொழில் பண்றேன், இதை நீங்க செய்யணும்ப்பான்னு சொல்லி அவருடைய கையில நீங்க அர்ப்பணித்து பாருங்க. அவருடைய கையில அர்ப்பணித்து அவர் என்ன வழி காட்டுகிறாரோ அதன்படி நீங்க நடக்க ஆரம்பிங்க. அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும். அவர் கிருபை உங்களை தாங்கி நடத்தும். அதனாலதான் தேவ மனுஷனாகிய தாவீது சொல்லும் போது, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறதுன்னு சொல்லுகிறார். தேவ பிள்ளையாகிய நம்மளை அவருடைய கிருபை நம்மளை தாங்கி நடத்துகிறது. இம்மட்டுமாய் நடத்தி வந்த கிருபை, இம்மட்டுமாய் தாங்கி நடத்தின கிருபை இனிமேலும் உங்களை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். அவர் வாக்கு மாறாத தெய்வம். அவரை உறுதியை பிடித்துக் கொள்ளுங்க. மோசே தேவ பிள்ளை ஆண்டவரை பிடித்து கொண்டார். ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களோட வரலைன்னா எங்களை இந்த இடத்துல இருந்து நீங்க கொண்டு போகாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி மோசே உறுதியாய் பிடித்து கொண்டார். அதனாலதான் தேவ சமூகம் எப்போதும் அவருக்கு முன்பாக சென்றது. அதனாலதான் அப்பா சொல்றார், நான் உன் கூட இருப்பேன்பா சொல்றார். நான் உன்னோட கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் நம்மோடு கூட இருப்பாரானா நம்ம மூலமா செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு உங்க தொழில்ல ஏதோ நஷ்டத்து நிமித்தம் அப்படியே நீங்க மனம் சலிச்சு போய் நிக்கலாம். இன்னைக்கு உங்களை பார்த்து தான் இந்த வார்த்தை கடந்து வருகிறது. அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். அவருடைய சமூகத்திற்கு முன்பாக உங்களை விட்டு கொடுங்கள். இதுவரை நான் ஆளுகை செஞ்சிட்டேன்ப்பா, என் மாம்சத்தின்படி ஓடிட்டேன்ப்பா, நிறைய நஷ்டங்களை இழந்துட்டேன், தயவு செய்து எங்களை மன்னிங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல கடங்க. இனி நீங்க என்ன ஆளுகை செய்யுங்கப்பா, என் தொழிலை நீங்க நடத்துறதுக்கு எனக்கு கிருபை கொடுங்கப்பா, பலனை கொடுங்கப்பா. கேளுங்க. வேதம் கூறுகிறதை கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். நம்ம தாங்க அப்பாவை பார்த்து கேட்கணும், அப்பாவை கேட்கணும். அப்பா பார்க்கிறாரு, எப்ப பார்த்தாலும் என் பிள்ளை என்னை நோக்கி பார்க்காதா, என் கூட பேசாதா, என் பிள்ளை முகத்தை எனக்கு காட்டாதா. அவர் ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறார். அவர் ஒரு நல்ல தகப்பன். மோசே அதனாலதான் ஆண்டவர் சமூகத்துல கேட்கிறார், ஓடுறாரு, அதிகாலையில ஓடுறாரு தேவ சமூகத்துக்கு. ஆண்டவரோட பேசி பேசி நேரத்தை செலவழிக்கிறார். நாற்பது நாட்கள் இரவும் பகலும் ஆண்டவரோட சஞ்சரிக்கிறார். அன்றைக்கு கவனிங்க, தேவ பிள்ளைகளாகிய நம்ம இதுவரைக்கும் நம்ம ஓடிட்டோம். இனிமேல் ஓடுவது அவருடைய கரத்துக்குள்ள நிற்போம், அவரால ஓடுவோம். கிறிஸ்துவை சுமந்தவர்களாய் ஓடுவோம், அவருடைய பிரசன்னத்தை சுமந்தவர்களாய் ஓடுவோம். ஒரு நாளும் அவருடைய சமூகத்தை விட்டு ஓடக்கூடாது. அவர் வழி விலகி போனார் யோனா. அதனாலதான் பாருங்க, நிறைய பாடுகளை அனுபவித்தார், உபத்திரவங்களை அனுமதி எல்லாம் அனுபவித்தார். அவர் சொல்லுகிறார், கடற் பாசி என்ன மூடிக்கொண்டது, ஆழம் என்ன விழுங்கி கொண்டது. பாருங்க, மீனின் வயிற்றில இருந்து ஒரு பொருத்தனையுள்ள ஜெபம் எல்லாம் பண்றார். ஒரு நாளும் இந்த மாதிரி சம்பவங்கள் நமக்கு வரக்கூடாது. அவருடைய சமூகத்தை விட்டு ஒரு நாள் விலகி ஓடாதீங்க. தெய்வ சமூகத்துல காத்துருங்க. அப்பா நீங்க என் கூட வரணும்ப்பா, இந்த பிசினஸ்ல நீங்க என் கூட வரணும், என் வாழ்க்கையை நீங்க ஆளுகை செய்யணும், என் தொழிலை நீங்க ஆளுகை செய்யணும், எங்க கையின் பிரயாசங்களை நீங்க ஆளுகை செய்யணும்னு சொல்லி அவருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கை இனிதாய் மாறும். இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். நீங்க என்னென்ன தொழில் செய்றீங்களோ தொழிலை ஆயிரம் மடங்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் நீங்களும் நானும் வேறு பிரிக்கப்பட்டவர்கள். மற்றவர்களுக்கு முன்மாதிரியாய் நாம காணப்படணும். செபிப்போமா? தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. மோசேயினுடைய ஏக்கம் எங்களுடைய ஏக்கமாய் மாறட்டும் ஐயா. நாங்கள் உம்மை அறியணும், உம்முடைய வழியை நாங்கள் அறிந்து கொள்ளணும். நீங்க எங்களுக்குன்னு வச்சிருக்கிற ட்ராக், நீங்க எங்களுக்குன்னு வச்சிருக்கிற வழியை நாங்கள் அறிந்து வாழும்படி நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய மகிமையை காண்பவர்களாய், உம்முடைய மகிமையை அறிந்தவர்களாய் நாங்கள் காணப்படணும்.
ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துங்க. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.